ஹலோ மக்களே, இன்னைக்கு என்னன்னா பூண்டு கத்திரிக்காய் இந்த ரெண்டை வச்சு ஒரு ஹெல்தியான டேஸ்டியான வத்த குழம்பும் இல்லாமல் புளிக்குழம்பும் இல்லாமல் ரெண்டுமே மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு குழம்பு ரெசிபி உங்களுக்காக அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக கடைசி வரைக்கும் பாருங்கள்.
அதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்க்கணும். ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்க்கணும். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்க்கணும். சேர்த்துட்டு நான் கொஞ்சமாக புளியை வந்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன் டமரின்ட்டை. அதை வந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த இதோட அந்த கலவையோட நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மல்லித்தூள், உப்பு, இந்த புளிக்கரைசல் எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் ஆகி ஒரு பேஸ்ட் மாதிரி வரணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பிஞ்சு கத்திரிக்காயாக எடுத்துக்கோங்க. நல்லா பெரிய கத்திரிக்காயாக வேண்டாம், எல்லாம் ஒரே அளவாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த கத்திரிக்காயை நாலா அந்த பிரிஞ்சால வந்து நாலா வந்து கட் பண்ணணும். நான் எப்படி கட் பண்ணணும்னு உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்க, இந்த மாதிரி நாலாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இதில் வந்து அந்த மசாலா வந்து நம்ம ஸ்டஃப் பண்ணிடலாம். ஸ்டஃப் பண்ணிட்டு இதை வந்து நம்ம ஆயிலில் வந்து ஃப்ரை பண்ணணும். நான் எப்பயுமே வந்து இதை இதுக்கு பொரிக்கிறதுக்கு எந்த ஆயில் யூஸ் பண்ணுவேன்னா, நம்ம வீட்டில் வந்து அப்பளம் வடகம் ஏதாவது பொரிச்சிட்டு மிச்சம் வச்சுருப்போம்ல, அந்த ஆயிலை வந்து நான் தேர்ட் டைமோ ஃபோர்த் டைமோ யூஸ் பண்ணுவேன். ஏன்னா அதுக்கடுத்து வந்து அந்த ஆயில் நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். நம்ம நார்மல் ஆயில் எடுத்து யூஸ் பண்ணோம்னா அது கடைசியில் வேஸ்ட்டாக தான் போகும். நம்ம ஃபுட்டை வந்து வேஸ்ட் பண்ண வேணாம். ஸோ வந்து நம்ம அப்பளம் பொரிச்சு மீதம் இருக்கும்ல, அந்த ஆயிலை வந்து இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நம்ம அந்த பிரிஞ்சால் போட்டோன்னுமே அந்த மசாலாவும் கொஞ்சம் ஆயிலில் இறங்கிரும். அதனால தான் நான் சொன்னேன் நம்ம second time third time use பண்ணுற ஆயிலாக பார்த்து எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து இதை நம்ம ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் இந்த ஆயில் வந்து நம்ம கீழே தான் ஊற்ற போகிறோம், யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துட்டுக்கோங்க. இப்போது ஸ்டவ்வில் கடாய் வச்சுக்கலாம். கடாய் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த ஆயில் வேணால் சேர்த்துக்கலாம். நான் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் வந்து புளிக்குழம்புக்கு வத்தல் குழம்புக்குலாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ வந்து நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதோட கடுகு, உளுந்து, சீரகம், வெந்தயம் இதெல்லாம் வந்து ஒரு அரை அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது நல்லா பொரியவும் அதோட வத்தல் வந்து நம்ம சேர்க்கணும். நான் ரெண்டுல இருந்து மூணு வத்தலை வந்து நல்லா கிள்ளி சேர்த்துருக்கேன். நீங்கள் அந்த மாதிரி கிள்ளிட்டு சேர்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கர்லீஃப் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா சாம்பார் ஆனியன் சேர்க்க போகிறோம். உங்ககிட்ட சப்போஸ் சாம்பார் ஆனியன் இல்லாட்டி நீங்கள் நார்மல் ஆனியனே சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போது நான் ஒரு கப் அளவுக்கு சாம்பார் ஆனியன் எடுத்திருக்கேன். இந்த சாம்பார் ஆனியனை இந்த ஆயிலோடு சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்க. ஃப்ரை பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம கார்லிக் சேர்க்கணும். கார்லிக் வந்து இந்த பூண்டு வந்து ஒரு முக்கால் கப்பில் சேர்த்துருக்கேன். முக்கால் கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு அதிகம் வேணும்னா நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கலாம். நிறைய வீடுகளில் குழந்தைங்க அந்த கார்லிக்லாம் வந்து சேர்த்துக்க மாட்டாங்க, வேண்டாம் நோ நோன்னு சொல்லுவாங்க. நீங்கள் அந்த மாதிரி வந்து சொல்லும் போது அதில் இருக்கிற பெனிஃபிட்லாம் வந்து நீங்கள் சொல்லி இந்த மாதிரி ஸ்ட்ரென்த் ஆயிடுவேன், இது நல்லா இருக்கும், இதில் இவ்வளோ சத்து இருக்குது நீங்கள் சொல்லி எந்த இந்த ஃபுட்டு இல்லை எந்த ஃபுட்டுமே நீங்கள் அந்த மாதிரி சொல்லி நீங்கள் கொடுத்து பாருங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போது நம்ம ஆனியன் சேர்க்க போகிறோம்.
ஒன் பிக் ஆனியன் நான் எடுத்திருக்கேன். ஒரு பிக் ஆனியனை நல்லா கட் பண்ணிட்டு அதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா ஃப்ரை பண்ணணும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம சால்ட்டு சேர்த்துக்கணும். இந்த குழம்புக்கு எவ்வளோ சால்ட் வேணுமோ அவ்வளோ சால்ட்டு இப்போயே நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இது வந்து கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். மசாலா சேர்க்கும் போது அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நான் ரெட் சில்லி பவுடர் சேர்க்குறேன். ஒரு ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்க்குறேன். சேர்த்துட்டு அதோட ரெண்டு ஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்க்கணும். சேர்த்துட்டு குழம்பு மிளகாய் தூள் கடைகள்ல எல்லாம் கிடைக்கும்ல, அந்த குழம்பு மசாலா தூள் வந்து சேர்க்கணும். ரெண்டு ஸ்பூன். ரெண்டு ஸ்பூன் சாம்பார் தூள். சாம்பார் தூள் வந்து கண்டிப்பாக சேருங்க. எந்த புளி குழம்பு எந்த வத்தல் குழம்பு எது வச்சாலும் சாம்பார் தூள் சேருங்க, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான எல்லா மசாலாவும் சேர்த்துட்டேன். குறிப்பாக என்னன்னா நான் இப்போ நான் செய்கிற அளவு வந்து ஒரு எட்டு பேர் வந்து தாராளமாக சாப்பிடலாம். அந்த அளவுக்கு நான் செஞ்சுட்டு இருக்கேன். ஆறுல இருந்து எட்டு பேர் சாப்பிடலாம். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மசாலாலாம் கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் மூணு டொமேட்டோ, பெரிய டொமேட்டோவை எடுத்து கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ மசாலா டொமேட்டோ எல்லாம் மிக் மெர்ஜ் ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சமாக வாட்டர் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். ஏன்னா வந்து அந்த மச மசாலா இந்த டொமேட்டோ எல்லாம் சாஃப்டாக வெந்து வரும். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, எடுத்து பார்க்கலாம். பாருங்க, இப்போ அந்த டொமேட்டோலாம் நல்லா கொஞ்சம் மசிஞ்சு இருக்கும். இந்த டைம் வந்து நீங்கள் கிளறி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எல்லாமே மிக்ஸ் ஆகிருக்கா. இது வந்து கரெக்டான ஸ்டேஜ். இந்த டைம்ல வந்து நம்ம புளி கரைசல் எடுக்கணும். நான் ஒரு லெமன் அளவு புளியை எடுத்து தண்ணியில் ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து இதோட சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவு வாட்டர் வந்து நம்ம சேர்க்கணும். இப்போ நம்ம இந்த புளி தண்ணி சேர்த்துருக்கோம்ல, இந்த தண்ணி வந்து நல்லா பாயில் ஆகி ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சியில் வரும். இந்த டைம்ல வந்து நம்ம வாட்டர் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு குழம்பு மாதிரி வேணும்னா இன்னும் கொஞ்சம் நல்லா தண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு கிரேவி மாதிரி இந்த கடைகளில் கொடுப்பாங்கல்ல அந்த மாதிரி கிரேவி மாதிரி வேணும்னா நீங்கள் ஓரளவுக்கு கம்மியாகவே வாட்டர் சேர்த்துக்கோங்க. நான் வந்து கிரேவி மாதிரி தான் பண்ண போகிறேன். எனக்கு இந்த அளவுக்கு வாட்டர் போதும். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இந்த தண்ணியெலாம் நல்லா கொதிக்கணும். கொதிச்சு நல்லா பாயில் ஆகி வரும். இந்த டைமில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பிரிஞ்சால் வந்து ஃப்ரை பண்ணி வச்சிருந்தோம்ல, அந்த பிரிஞ்சாலை இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒவ்வொன்றா சேர்த்துக்கோங்க. நான் மொத்தமாக எல்லாத்தையுமே வந்து ஒவ்வொன்றா சேர்த்துட்டு ஒன் பை ஒன்னாக இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வைக்கணும். லோ ஃப்ளேமில் எப்படின்னா ஒரு டென் மினிட்ஸ்க்கு வந்து லோ ஃப்ளேமில் வைங்க. அது நல்லா வந்து பாயில் ஆகி எல்லாம் வெந்து வரும். டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக வெல்லம் சேர்க்கணும். எந்த புளி குழம்புக்குமே வெல்லம் சேர்த்தோம்னா அதோட டேஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். ஸோ வந்து கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கோங்க. புளிப்பு அதிகமாக இருந்தாலும் அது கண்ட்ரோல் ஆயிரும். ஸோ வந்து நீங்கள் பயப்பட தேவைன்னா. ஆனால் வந்து அதிகமாக வெல்லம் சேர்த்துறாதீங்க, கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பாருங்கள், இந்த மாதிரி பாயில் ஆகி வந்து இன்னொரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும், மூடி வச்சிடலாம்.
அஞ்சு நிமிஷம் கழிச்சு நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ அந்த வெல்லம்லாம் சேர்ந்து கிரேவி ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிருக்கு. இந்த டைமில் வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போது நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் அப்படியே சர்வ் பண்ணலாம். நீங்கள் இன்னைக்கு வச்சுட்டு நாளைக்கு கூட வந்து சாப்பிட்டீங்கன்னா இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மொதல் நாள் நைட்டு வச்சுட்டு மார்னிங் வந்து சர்வ் பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த குழம்போட நான் வாழைப்பூ பொரியல் பண்ணி சாப்பிட்றேன். இதோட ரெசிபி வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், அப்லோட் பண்ணுறேன்.